இப்போ நம்ம விளாட போகிற கேம் வந்து Deadpool.
நான்காவது முறை சொரு
ஆள் கொஞ்சம் விவர விவகாரமான ஆள் தான் Deadpool.
கே
சவுண்டு சவுண்டெல்லாம் வச்சுக்கோ,
டேய் ஹாட்ஸ்பாட் வேணும்டா.
ஊம்ப போ. ஐயோ, இந்த இடத்துக்கு இடத்துல ஆன்ல தான் இருக்குது. அதாவது ரொம்ப ஈஸியாக ஜெயிச்சிடலாம் பாரு. கண்ணீர் விடுறான் பாரு. You are looking for a challenge, ultra violence. நம்ம இங்கிட்டும் போக வேணாம், அங்கிட்டும் போக வேணாம், நடுவில் இருப்போம்.
பூமி மாதிரி இருக்கும்.
ஓகே.
மிடில் பெஞ்சுங்க நாங்கள்.
ஓ என்னங்க ஐயா, தலைவன்ட்ட கான்செப்ட் சொல்லியிருக்காங்க, உனக்குன்னு ஒரு கேம் உருவாக்குறோம், வீடியோ கேம் உருவாக்குறோம் அப்படின்ட்டு இருக்காங்க.
ம்
பாத்தியா, எப்போவுமே நம்ம தலைவன்ட்ட கன்னுலாம் இருக்குது பாரு. கம் கன்னு பாம்பு
Script?
ஸ்கிரிப்டா? என்ன ஸ்கிரிப்ட்ன்றீங்க டெட்பூல பார்த்த? வா
Is this?
மச்சான் பீருடா.
பீரு.
ஒரே கோல் படிக்கிறாப்புல. இன்னொன்று
ஏ மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு.
அது டெட்பூலுக்கு கேடு இல்லை.
I'm not really hungry.
pizza time பஸ்கி.
All right.
எப்படி சாப்பிட போறீங்க?
மாஸ்க் போட்டே சாப்பிட்றோம் பார்த்தியா, வேண்டா வரலாம்.
Really didn't think this mass.
ஆனால் சிக்ஸ் பேக்கெல்லாம் உடம்புலாம் கரெக்டாக இருக்குது.
யாரோ யாரோ கூப்பிட்றாங்க ஜி நம்மளை.
யார் பாடுது டோருக்கிட்ட?
எனக்கு அர்ஜென்ட்டாக வருது ஜி, போங்க ஜி. நமக்கு எப்பவுமே அவசரம் தான். இயற்கையாலை பழைக்கிறது
இது உண்மையிலே இப்படி தான். வீட்டில் தனியாக இருக்கும்போது கரெக்டாக பாத்ரூம் போகும்போது தான் எவனாச்சும் வந்து கதவை தட்டுவான்.
Wonder what's in here.
அது இயற்கை நீதி. இன்னைக்கு நீ வந்த மாதிரி தான்.
Yeah. Aha! There we go.
Sensor board
தலைவனுக்கு என்னடா சென்சார் board பத்த மாட்டேங்குது ஜி.
Now we're talking. Much more realistic.
சுவிட்சு போனால் ஓகே, கக்கா போனால் ஃபுல்லாக முன்னும்ல.
Fine. You asked for this.
ஜட்டி கூட போடாத ஆளாடா நம்ம தலைவன்.
Oh, <laughs> you gotta love the ones.
இன்னும் கழுவவே இல்லை,
அது காத்தாட கலந்து வைக்கலாம்டா.
Try to do the whole comic.
மறுபடியும் மறுபடியும் எவன்டா அது வெள்ளட்சணே இருக்குது?
நிம்மதியாக இருக்க மாட்டேங்கிறேன்.
So, doorbell seems to work.
யாரா அது?
Uh, uh, uh.
ஓ பொண்ணு.
Uh, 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 underwear?
என்ன
Are you trying
பயப்படுறியா?
under வேறா?
சு சுட
to say
Hello, sir.
போறியா என்ன?
I have a package.
சுடலா இல்லை, ஜஸ்ட் மிரட்டல் மட்டுமே.
So do I.
பெண்கள் மேல் கை வைக்க மாட்டேன் ப்ரோ.
Yoink.
ம்
பேக்கேஜ் ஆம்ல Script அமைச்சிருக்கான் அப்பா.
Package. Words. We should read some of them. Fine.
வாய்ப்போ இல்லை.
Scene one. Blah, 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 blah.
Deadpool serious Deadpool Deadpool.
That. Very classy.
இவங்க என்னடா சொல்றது, நான் என்னடா செய்யறது?
Why are we trying to kill what's his face?
நான் ஸ்கிரிப்டை மாத்துறேன் மாத்துறான்
Who cares? I'm making art here. Behold!
ஆகா எல்லாம் நல்லா இருக்குங்க.
Hmm. Not sure the player understands our thinking.
Wolverine கொல்றதே
Hey, player, just go with
Wolverine மேலே என்ன காண்டு?
அது டெட்பூல்னால எல்லாருமே காண்டிருக்காப்புல, முக்கியமாக ஸ்பைடர்மேன் மேலே தொங்குறதே அவர் மாதிரி தான் இருக்கு. நாய்ஸ்.
it. Hey, fix our light.
போதும் தலைவரே.
ரெண்டு பேரும் விளாட்றது ஈஸியாக தான் இருக்குது.
அதாவது ஒரு கேமை ரெண்டு பேர் விளையாடி நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. ப்ராக்டிஸ் முடிஞ்சா என்ன? நீங்கள் நிறைய பெரிய ஆளாக கொண்டு வாங்க. எல்லாம் சில்லறப்பெல்லாம் கொடுத்தா என்ன அர்த்தம் அது?
என்ன தலைவா நமக்கே ப்ராக்டிஸ் விட்றாங்க, என்னன்னு கவனி.
இன்ட்ராக்ட் பண்ணு. அதையும் அடிக்கிற பெட்டியை. பெட்டிக்குள்ள எனக்கு தெரியுமா? ரெண்டு மட்டும் இருக்குது பெட்டி. என்னடா பண்ணிட்டு இருக்க?
பாம்பு வச்சுருக்காங்களோ?
ஆ இந்தா ஆ கும்தா ஆ இந்தா ஆ கும்தா ஆ இந்த திந்தத்த முடிஞ்சுதா.
போதும் போதும் போதும். என்னடா பண்ணிட்டு இருக்க? ஈ கம்முன்று கம்முன்று கம்முன்று. என்ன பண்ணலாம்?
நான் சொன்னோம் இசட்டு தம்பி பாத் நம்ம கிட்டலாம் பேச்சே இல்லை, வீச்சு தான்.
எனிதிங் ரெண்டுத்துல தான் ஒன்று தொடு. ஜி இங்கே பாருங்க. நெத்தி அடி. இந்த பாயிண்ட்ஸ்லாம் எடுத்தோம் வச்சுக்கோவே, வேறு ஏதாவது பை பண்ணிக்கலாம் போல. அதாவது இந்த கேம் ஆல்ரெடி விளாண்டுட்டோம், நீ விளையாடாத மாதிரி ஒரு ஃபீல் விளாடணும். இப்போ வரேன், வழியெல்லாம் இருக்கு, இது மேலே தான் ஏறணும் போல.
அப்படியா? ஓ, இதுதான் படிக்கட்டா?
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
டடா,
பதினஞ்சாயிரமா ஆயிரத்தி ஐநூறுவா.
படிக்காத தற்குறிப்பில்லை.
If it were me, I'd chain wall jumps together.
Chain together. ஆமாம், அதுவும் விளாட்லான்னு நினச்சோம்.
அது வாங்க காசு இல்லைங்க இப்போ.
எங்க அதுக்கு ஏற்ற லேப்டாப்போ இல்லை பிசியோ எங்கிட்ட இல்லை.
அதாவது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி அது வர அதில் வர காசை தான் எல்லாரும் வைகிற வைராக்கியமாக இருக்கும். எப்படி ஒரு பத்து வருஷத்தில் வாங்கிடுவோம். என்ன ஜி பண்ணுற? ஒப்பப்பா
Time to go boom.
ஓடு. நான் போனியா? ஆக்ஷன் பிளாக் ஆரம்பம்டா. வாஜி வாஜி வாடா வாடா. ஃபைட்ரா ஃபைட்டு.
ஃபைட்டா?
ஆ பிறகுக்கு இவ்வளோ பஞ்சு பேசினாப்ல ஃபைட் இல்லாமே என்ன? ஆ இப்படி மாற்றி மாற்றி மறத்தி விடணும்.
வாங்கடா, டக்குன்னு வாங்கடா டேய். நம்ம
போடு போடு, அடிச்சு இரட்டி விடு, அவ்வளோதான். ஏய் என்னடா அடிக்கிறாங்க? அவ்வளோதான், அடி மரட்டி விடு, அவ்வளோதான் அவ்வளோதான். போடு ஒரே அடி மாறின மாசு.
சலக்கு சலக்குன்னு சால்னா பாக்கெட் வாங்கி வச்சிருப்பாங்களோ.
அவ்வளோதான், யாருலேயே பயிர் சோலி முடிஞ்சிருச்சு. ஓ என்ன ஜே பாத்தியா, நம்மளோட விட மாட்டுறாங்க.
எக்ஸிட்
எனக்கா ரெக்கார்டு.
ஏன்பா நிறைய பேர் வருவாங்களா?
என்ன வேணா நடக்க வாய்ப்பு இருக்கு.
என்னடா போகிறதுக்கு முன்னாடி பயமுறுத்துற?
நட ஐயோ ஐயோ எய்ம் பண்ணி சொல்லி போலயே. என்னடா பேச்சு? போடு ஹெட்ஷாட். அட்ரா அட்ரா. நீ ஏன்டா எய்ம் பண்ணி அடிக்க? நீ அடிச்சிட்டு இருக்கியா?
நான் தான்டா சுட்டுட்டு இருக்கேன்.
பஞ்சா பாத்தி நாய்க்கு சுட்டுட்டு இருக்கேன் மவுஸ் வச்சு.
டெலிபோர்ட்டு.
அடி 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 அடி, பாத்துக்கலாம். சுடுறதை நான் பாத்துக்கிறேன். போங்க போ.
சுடுறத நான் பார்த்துக்கிறேன். நீ அடி சுட்டுட்டு இருக்க நீயும்.
ஆ ஆ நான் ஏம் வச்சுட்ருக்கேன்.
எய்ம் வேணாம், ஒன்றும் வேணாடா, ஒன்றும் வேணாடா.
போச்சுடா போச்சுடா, சாக போகிறேன்டா.
சே ஐயோ எங்கேயா ஓடி வேணுமே.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மூச்சு வாங்குறதுக்கு ஒரு இடம் ஒரு இடமா போ. வந்தாச்சுடா.
நீ தான் அமுக்குறியா?
யாருக்கிட்ட கையே கத்தி வரலே வீச்சுடா. என்ன மாமே சட்டை கிழிஞ்சிருச்சு?
சண்டைனா சட்டை கிளியே தான்டா செய்யும்.
அது முதுகில் கிழிச்சிட்டாங்க, முதுகுலையே குத்திட்டாங்களோ,
அது சட்டை இல்லைப்பா, தோடு.
குனியை விட்டு முதுகுலையே அடிச்சிட்டாங்க.
என்ன அண்ணா என்ன பயந்து ஓடுறாப்புல மனுஷன். பாட்டை பத்தியா?
சுட்ரா சுட்ரா.
பக்கத்தில் போன அப்புறம் என்னடா சுடுறது? அட்ரா என்ன ஆச்சு? என்னடா பக்கத்தில் ஒளிஞ்சிட்டு இருக்கான். எய்ம் வைக்காத நீ. எய்ம் வைக்கிறியா?
ஆஹா,
பர்னிச்சர் மேல கை வச்சா முதல் டெட் பாடி நீ தான்டா.
ரேஜ் மோட் ஆன் ஆயிடுச்சு. எதை பார்த்தாலும் வெட்டும். சாப்பாட்டில் கூட மிளகா பொடி போட்டு தாண்டா சாப்பிடுவான்.
ஆ ஏன்பா
ஏன்னா டெட்பூலுக்கு ரெட் தான் பிடிக்கும்.
இந்த பத்திரிகையில கடி ஜோக்கு எழுதி பத்து ரூபா பரிசு வாங்கி வந்தா இன்ச.
நம்ம வந்துட்டு என்ன கன்று வாங்குறோம்? ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் இந்த சுத்தியில் வாங்குறோம்.
ம்,
வாங்கி வெறித்தனமாக அடிக்கிறோம்.
ஷார்ட் கன் நல்லா இருக்குமேடா.
தேவையில்லை.
ஈக்கு ஈக்கு.
எத்தனை ஓடிட்டு இருக்கப்போ
ஏய் என்னடா எந்திரிச்சு நிற்கிற?
சாவலியா தலைமை கூடு காலத்திலே வெட்டு, ஒரே வெட்டு.
நம்ம எவ்வளோதான் ஹீரோவாக இருந்தாலும் கொஞ்சம் அடக்கமாக இருக்கணும். முன்னாடி போனால் அவ்வளோதான்.
ஏ சுடுறான், டப்புன்னு சுடுறான்டா.
ஒளிஞ்சிக்கோ ஒளிஞ்சிக்கோ ஒளிஞ்சிக்கோ.
ஓடுறா, டெலிபோர்ட் பண்ற, ஓடிடா, டெலிபோர்ட் பண்ணி ஓடிடா.
ஷிஃப்ட்டு.
அதாவது ஆ
ஏ வரான்டா இவன்.
ஆடி ஆடி.
அவ்வளோதான் காலி.
அட பஞ்சமகா பாவிகளா.
ஆமாம் தலைவரே, ஒரு ஆள் இருப்பான்னு பார்த்தா படையடிக்கிறாங்க.
ஓகே தராதுங்க.
ப்ராக்டிஸ் ப்ராக்டிஸ் பண்ணுறோம்.
ரெடி ஜூட்.
ஒரு ஒன்று
ஏன்டா சுடுற? ப்ராக்டிஸ் பண்ணுறேன். இருக்கிற கண்ணை ஃபுல்லாக காலி வைக்கிற போல.
கொஞ்சம் பொறுமை பொறுமை முக்கியம். இவன் வரான் பாரு, இவனை ஸ்டடி.
வந்தா சொல்ல மாட்டேனா?
ஆள் நம்ம ஆள் ஒளிஞ்சிக்கிற லட்சணம் அப்படி. சோல்டர் தெரியாம படையா இருக்காங்க.
நம்ம ஆள் தான்.
ஷிஃப்ட்டு ஷிஃப்ட்டு இது அமுக்க முடியுமா?
ஆ முடியாது முடியாது, கேட்க மூமெண்ட்டம் வரணும் நமக்கு. அடி அடி.
மூமெண்டம் கம்மியாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
யார் டெட்புல்ரா? டெட்புல்னா சும்மாவா? எனக்கெல்லாம் தானோஸை கூட்டிட்டாங்கடா. சண்டை செய்வோமா தானோஸ் கிட்ட?
ஏய் வாய் பேசுறதா குறையுது பாரு,
ஆமாண்டா,
குறையுது குறையுது.
உன் த உன் தலைங்களை கூட்டிட்டா.
லவுடே
ஒளிஞ்சிக்கோ ஒளிஞ்சிக்கோ.
எங்கிட்ட ஒளிய பாடக்கூடாதுடா.
அமைதியான நதியிலே ஓடம்
ஓடம் அருமையான வெள்ளம் வந்தாலாடும்.
கட் பண்றா கட் பண்றா.
காதலிச்சாலே யாருக்கும் பிடிக்க மாட்டேங்குது.
காதலிச்சா பிடிக்க மாட்டேங்கா?
ஒரு அன்பா காதலை லவ் இதை சரி விடு.
என்னடா அடி அடி மிரட்டி விடு மிரட்டி விடு.
Rage mode start.
அதெல்லாம் கலக்கிருவேன் நெருப்பு.
என்னத்த கலக்குவ? மொத்த சாட்லயும் மூவாயிரம் தடவை கலக்கிருவேன் கலக்கிருவேன் கலக்கி.
அந்த அந்த இடத்துல அடிப்போம்ல.
ஓடு ஜம்பா ஜம்பா டப்பு டப்புன்னு பக்கம் பக்கத்துல போனோம்.
ஏ சுடுறாங்கடா.
சுடுறானா சுடு திருப்பி
செவுத்து செவுத்துல எங்கேயாச்சும் போய் ஒளிஞ்சுக்கூடா. Deadpool, Deadpool பார்த்துருக்கியா? வருண்டா ஜூலை இருபத்தாறு போய் பாடுறா, தேட்டரில் போய் பாரு. ஏய் எங்கிட்டாச்சும் போடா, அது எல்லாரும் சுடுறாங்க.
சுடுறா, நீயும் சுட்டா.
மறைஞ்சு நின்று தாண்டா அடிக்கணும்.
அதெல்லாம் வெளியே சொல்றா, நான் அப்படி அடிப்பேன்.
இப்படிதான் போய் புடனையோட அடிச்சு அனுப்பிட்டாங்க.
அது போன வாட்டி நான் மேலே வந்துட்டே இருக்காங்க.
இவங்கெல்லாம் நிஞ்சாசா என்ன?
இல்லையடா, எல்லாம் கோவிந்தசாமி ஆளுங்க.
கோவிந்தசாமி அவன் தான் மெயின் இல்லைனா.
ஆமா
ஓனர் இவங்களுக்கு சோத்து போட்டு காசெல்லாம் செலவாயிரும் போலே.
அதுதான் இவங்க இவன்டா இப்படி சுட்டுட்டு இருக்கான். லவுடே கபா தனியா முச்சு என்ன சுட்டுட்டு இருக்கான். என்ன அட்ரா அட்ரா அவனை விட்றா வெட்டுறா அவனை வெட்டுறா அவனை.
ஓரம் எல்லாரும் வராங்க, கொஞ்சம் ஒதுங்கி நின்றுக்கலாம்னு நினைக்கிறேன்.
நூறு இருக்குடா நம்மகிட்ட.
அப்போ வாடா,
அட்ரா அட்ரா விடா விடாத விடாதே அவனை கொல்லுங்க.
போதும் போதும், கொலஸ்ட்ரால் வந்துடும் போது கத்தி.
கத்துனா கொலஸ்ட்ரால் வருமா?
சும்மா வாய்க்கு வந்தா சொல்றேன்டா.
அடி வெட்டு. ஆ சிட்டு பாரம்க அமுக்குங்க அவ்வளோதான்.
உடச்சிட்டான்டா கண்ணாடிய, சுடுறா அவனை.
சுட முடியல.
தலைவரை நேராகவே சுடுங்க, முதுகு பின்னாடி புடனிலாம் வச்சு சுடுறீங்க.
எங்கிட்டா சுடுறீங்க?
நிம்மதியா ஒரு இடத்துல மூச்சு விட விடுறாங்களா?
மாப்பிள்ள மாப்பிள்ள மூச்சு விட முடியாது மாப்பிள்ள. ஒரே நிமிஷம் மாப்பிள்ள. ஒன் சொல்றா ஒன் சொல்றா ரா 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 இருடா. ஓ ஓ ஓ ஓ ஓ
ஓ நோ,
ஷேட். ஆ நாங்களாம் இப்படி தான் உடனே ரீசார்ஜ் ஆயிக்குவோம். கேம்க்கு ஆ வந்துருச்சு. ஓகே ஓகே ஒன் இங்கே வர நிறைய பேர் இருக்காங்க. என்னாச்சு
சார்ஜ் போட்டு இதாகுதோ.
என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
சுவிட்சை போட்டையாடா.
ரெண்டுமே போட்டு தான்டா இருக்கு. வாடா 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 வந்து சார். ஒன் டூ வாங்க ஜி. அடி அடி.
ஏ ஒளிஞ்சிக்க ஒளிஞ்சிக்கிற நல்லது. ரைட் சைடு ரைட் சைடு ஒளிஞ்சிக்கோ, ரைட் சைடு.
ஏடா ஒளிய நீ அடிச்சிட்டு இருக்கடா. இங்கே இரு, நான் இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
அப்போ இது இதை நான்
ஏ இரு, இரு, இரு. ஆ. நீ ஜம்ப், உனக்கு எக்ஸ் தானே ஜம்ப்பு. அமுக்க வேண்டியது எல்லாத்தையும்.
ஜம்ப் பண்ணி.